நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ அஞ்சலிக்கு அப்புறம் பிரியா மேல வந்து பார்த்தீங்கன்னா உயிரையே வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்சிட்டிவா மாறுறது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் வந்துட்டு பிரியா கிட்ட பேசி இந்த ஒரு டிராமாவை இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா தொடர வேணாம், இதுக்கப்புறம் முடிச்சுக்கலாம், கார்த்திக்கு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே தெரியட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் இப்படி தவறான ஒரு முடிவை எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் முத்தி போச்சு. நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ பிரியா மேல வந்து பார்த்தீங்கன்னா உயிரையே வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பிரியாவோட நல்ல குணம் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த ஒரு விஷயத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏமாத்துறாங்களே அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா அது வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால தாங்கிக்க முடியாம தான் இப்படி ஒரு நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும், அதாவது இலக்கியா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போயிட்டாங்க. ஏன்னா அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே பார்க்கும்போது அது Drama மாதிரியே தெரியல. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால தான் கௌதம் கிட்ட கூப்பிட்டு இந்த விஷயத்தை பற்றி சொன்னாங்க. இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. நம்ம நினைச்சோம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சேடாகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட நல்ல மனசை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு கார்த்திகோட ஒன்று சேருவா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சோம். ஆனால் நம்ம ஒன்று நினைச்சா இங்கே ஒன்று நடக்குதே அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இது எல்லாத்தையுமே முடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாவை நம்ம கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஃபுட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறார வந்து சாப்பாடு போடணும் அப்படின்றதுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட பிளான் மட்டும் கிடையாது. நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக், அதாவது கார்த்திக் வந்து ஜானகி கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து சொல்லும்போது நீ பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல அமைச்சாங்க. இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இலக்கியோட பிளானாக கூட இருக்கலாம். சரி ஓகே வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு எல்லா உண்மையுமே சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவும் வராங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை பற்றின உண்மைகளை நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தும் போது நீங்கள் எல்லாருமா சேர்ந்து போய் தானே சொல்றீங்க, நீங்கள் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Drama தானே போடுறீங்க, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரியாவை லவ் பண்ணுற ஒரு விஷயம் தெரிஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிரியா கிட்ட பேசிட்டீங்க, இப்போ என்ன பிராங்க் தானே பண்ணுறீங்க, உண்மையை அதாவது பொய் சொல்லலை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு கொஞ்சம் கூட நம்பாமல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம பிரியாவே இருந்துட்டு கௌதம் சார் சொல்கிறது தான் உண்மை, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இங்கே நடிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்தேன், உங்கள் ஒய்ஃப் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேடு கெட்டவங்க அப்படின்ற விஷயத்த ஆல்ரெடியே சொன்னாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள உங்க கூட சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, கடைசியில் நம்ம கார்த்திக் வந்துட்டு வேக வேகமாக போனவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாய்சனை ரெடியாக வச்சிருக்காங்க. அதாவது தூக்க மாத்திரையை அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இப்போ சாகறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பிரியா முதற்கொண்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை காப்பாற்றிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.